விற்பதற்காக, அட்டைகளை விற்பதற்காக, பரிசு பொருட்களை விற்பதற்காக இதை ஒரு பரபரப்பாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். காதலிக்காம யாரும் இருக்க முடியாதுங்க. மனுஷன் ரெண்டு இனங்களை இறைவன் படைச்சதே காதலிக்கிறதுக்கு தான் இல்லையா? ஆணையும் பெண்ணையும் இறைவன் படைத்ததே காதலிக்கிறதுக்காக தான். காதலிக்காம இந்த உலகத்தில் வாழ முடியாது, இந்த உலகம் வளர்ச்சி அடைய முடியாது, இனவிருத்தி ஆகவும் முடியாது, குடும்பம் நடத்தவும் முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஆக மனிதனுடைய அடிப்படை உணர்வுகளிலே ஒன்று காதல். ஆனா எப்போது காதல், எப்படி காதல், இதுதான் பிரச்சனை. திமுவா தீபியா, திருமணத்துக்கு முன்னாலேயா திருமணத்துக்கு பின்னாலேயா? இதுதான் இப்ப நமக்கு முன்னாலே உள்ள முக்கியமான பிரச்சனை. இப்ப காதல் தினத்துல பொதுவாக திருமணத்திற்கு முன்னர் நடைபெறுகிற காதல் தான் அதிகமா இருக்கு. அதுவும் மேல்நாட்டு கலாச்சாரத்தினுடைய இறக்குமதி. ஆணும் பெண்ணும் கைகோர்த்து கொண்டு போதல், டேட்டிங் செய்தல், பீச்சுக்கு போதல் என்று சொல்லக்கூடிய அந்த மேலை நாட்டு கலாச்சாரம் அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஆனால் இதனுடைய விளைவுகள் என்ன என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். திருமணத்திற்கு முன்னர் ஒரு ஆணும் பெண்ணும் நெருங்கிய உறவுகளை ஏற்படுத்தி கொண்டால் அது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை பற்றி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். முதலாவதாக கற்பு நெறி இழத்தல். அது அதில் தான் போய் முடியும். கற்பை இழப்பதாகத்தான் அது முடிய போகிறது. அதன் காரணமாக கர்ப்பமுறுதல், டீனேஜ் பிரெக்னன்சிஸ், இளம் வயதிலேயே கர்ப்பமுறுகின்ற நிலைகளை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல யாருக்கு அதிகமான பாதிப்பு என்ன? பெண்களுக்கு தான். ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் love அண்ட் லீவ், காதலிச்சுட்டு ஓடிடுறது, love அண்ட் லீவ். சமுதாயமும் ஏத்துக்கிறது. பெண்களுக்கு தான் அவர்கள் மீது ஒரு மோசமான முத்திரை குத்தப்படுகிறது. பழமொழியே வச்சிருக்கான். என்ன சொல்றான் ஆம்பளைக்கு? இவன் சேத்த கண்டா மிதிப்பான், ஆத்த கண்டா கழுவுவான். பழமொழி. இவன் சேத்த கண்டா மிதிப்பான், ஆத்த கண்டா கழுவுவான். எப்படி இருப்பான் ஆம்பளை? எப்படி இருப்பான்? ஏன் அதை பத்தி என்ன இருக்கு? ஆம்பளைன்னா அப்படிதான் இருப்பான். ஆக இதையெல்லாம் ஒரு பெரிய குறையா சொல்றாங்க. யாராவது தனது பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கிற போது எத்தனை பேரு பெண்களுடைய கற்பிலே ஒரு கொலை திருந்திரும் அப்படிமா.
HardoffTrading.
ஆக இவனுக்கு ஆக கற்பு நெறியை இழப்பார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
அது அபார்ஷனிலே போய் முடியும், அது கருக்கலைப்பிலே தான் முடியும். ஒரு புள்ளிவரம் சொல்லுகிறேன். இங்கிலாந்திலே 1991வது ஆண்டிலே செய்யப்பட்ட அபார்ஷன்கள், கருக்கலைப்புகளுடைய எண்ணிக்கை 1,80,000, 1,80,000 ஒரு ஆண்டில் மட்டும். அதில் திருமணமாகாமலே கர்ப்பமுற்று கருக்கலைத்தோட எண்ணிக்கை 1,10,000. 70,000 கருக்கலைப்புகள் தான் திருமணம் ஆன பிறகு செய்யப்பட்ட கருக்கலைப்புகள். 1,10,000 கருப்பு கலைப்புகள் திருமணத்திற்கு முன்னரே செய்யப்பட்டது. ஆக பாதிக்கப்படுறது யாரு? பெண்கள் தான். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இன்றைக்கு எய்ட்ஸ் நோய் பரவுவதற்கும் இது ஒரு காரணமாக அமைந்திருப்பதையும் நம்மாலே பார்க்க முடிகிறது. சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி இன்னைக்கு மேல்நாட்டிலே பரவி வரக்கூடிய மிக மோசமான ஒரு நிலை. காதலிப்பது, கைவிட்டு விட்டு ஓடிவிடுவது, குழந்தை பெற்ற பிறகு அந்த பெண்ணிடத்திலே ஒப்படைத்து விட்டு நீயே பார்த்துக்கோ என்று ஓடிவிடுவது. பெரும்பாலும் பெண்கள் தான் அந்த பொறுப்பை சுமக்கிறார். அதற்கு ஒரு புள்ளி உரம் இருக்கு. அதுக்கு ஒரு புள்ளி உரம் எடுத்திருக்கான் அமெரிக்காக்காரன். 1994வது ஆண்டிலே சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி கணக்கெடுத்த போது பெண்கள் மட்டும் 1 கோடி பேர் சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி நடத்துகிறார்கள் பெண்கள். ஆனால் அதுவே ஆண்கள் 16 லட்சம் பேர் தான். ஆண்கள்ல 16 லட்சம் பேர் தான் பிள்ளையை வளர்க்கிறான். ஆனால் 1 கோடி பெண்கள் தான் அந்த பொறுப்பை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இது கடைசியில எங்க போய் நிக்குதுன்னா திருமண பந்தங்களே ஒளிந்து போகிறது. Collapse of the family system. திருமணமே வேண்டாம். கோஹாபிட்டேஷன், லிவிங் டுகெதர், ஒன்னா கொஞ்ச நாளைக்கு வாழ்வோம், பிரிச்சுக்கிடுவோம், என்னத்துக்கு கல்யாணம் எல்லாம், அதெல்லாம் தேவையில்லை. ஆக இதெல்லாம் இந்த திருமணத்துக்கு முன்னாலே உள்ள நெருங்கிய உறவுகளினால் ஏற்படக்கூடிய விளைவுகள். ஆகவே இஸ்லாம் இதனை வன்மையாக கண்டிக்கிறது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், குர்ஆன் சொல்லுகிறது, ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் சொன்னார்கள், பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், பார்வைகளை பேணிக் கொள்ளுங்கள். ஒரு பெண்ணை முதலாவதாக பார்ப்பது எதேச்சையானது, இரண்டாவதாக பார்ப்பது தீமையானது என்று சொன்னார்கள். முதல்ல பார்க்கிறது எதேச்சையா பார்க்கிறது, மீண்டும் பார்க்கிறது தடை செய்யப்படுகிறது. ஒரு பெண்ணை தீண்டக்கூடாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒரு அந்நிய பெண்ணை தீண்டக்கூடாது. அது ஒரு டாக்டர் வேணா மருத்துவத்திற்காக செய்யலாம், அது வேற விஷயம். ஆனால் ஒரு பெண்ணை தீண்டுவது, நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒரு அந்நிய பெண்ணை தீண்டுவது என்பது இரும்பினால் செய்யப்பட்ட கூரிய ஆயுதத்தால் தலையை குத்துவதை விட மோசமானது என்று சொன்னார்கள். பெண்களிடத்திலே குலைந்து குலைந்து பேசாதீர்கள். பெண்களை பார்த்து சொன்னார்கள், குலைந்து குலைந்து, ஆண்களிடத்திலே குலைந்து குலைந்து பேசாதீர்கள். இப்ப காதல் தினத்துல என்ன பேசுவாங்க? குழஞ்சு குழஞ்சு தான் பேசிட்டு இருக்கணும். ஆக குலைந்து பேசாதீர்கள், தீண்டாதீர்கள், கெட்ட நோக்கத்தோடு பார்க்காதீர்கள். இதெல்லாம்.